அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. உலகம் யாவையும் தம்புள ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலையிலா விளையாட்டு உடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சேர்ந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால். பேரன்பு சான்ற பெரியவர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ராமாயணத்திலிருந்து ஒரு கதையை பார்க்க போகிறோம். நேற்றைய தினம் எங்கே விட்டோமோ அந்த இடத்திலே இருந்து பார்க்க போகிறோம். நேற்றைய தினத்தில் எங்கே விட்டோம்? அதாவது ராமனுக்கும் கும்பகர்ணனுக்கும் நேற்றைய தினத்திலே சண்டை நடந்தது. கடைசியிலே அந்த சண்டையிலே கைகள் துண்டிக்கப்பட்டது. கும்பகர்ணனுடைய கைகள் துண்டிக்கப்பட்டது. கும்பகர்ணனுடைய இரண்டு கால்களும் துண்டிக்கப்பட்டது. குற்றுயிரும் குலையுருமாக இருந்தான். அந்த நேரத்திலே அவன் இலங்கைக்கு செல்ல விரும்பவில்லை. அடுத்து கும்பகர்ணன் இலங்கைக்கு செல்ல விரும்பவில்லை. இந்த மூக்கில்லாத முகத்தனாக விளங்கக்கூடிய நான் இலங்கை மாநகருக்குள் சென்று மற்றவர்கள் எள்ளி நகையாடும்படி இருக்க விரும்பவில்லை. ஆகவே ராமா, நீ செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? உன்னுடைய வில்லிலே இருந்து ஒரு அம்பை அனுப்பு, என்னுடைய கழுத்திலே விடு, தலையை தனியாக துண்டித்தேடு, அந்த தலையை அப்படியே அம்பின் மூலமாக கொண்டு போய் கடலிலே போட்டு என்னுடைய மூக்கில்லா முகம் யாருக்கும் தெரியாமல் என்னை செய்துவிடு என்று சொல்லி அங்கே கேட்டான். அதே போல ராமபிரான் அம்பை விட்டார். அந்த தலையானது கடலிலே போய் விழுந்தது. கும்பகர்ணன் மாய்ந்தான் என்கின்ற செய்தி ராவணனுக்கு தெரியப்பட்டது என்கிற அளவிலே நேற்றைய தினத்திலே கும்பகர்ணனுடைய செய்தியை சொல்லுவதற்காக தூதுவர்கள் ராவணனுடைய அரண்மனைக்கு சென்றார்கள் என்கின்ற அளவிலோடு நேற்றைய தினத்திலே கதையை முடித்தோம். விட்ட இடத்திலே இருந்து இப்பொழுது கதையை துவக்க வரும். சீதையின் மீது தீராத ஆசை கொண்ட ராவணன் சீதையை எண்ணி எண்ணி ஏங்கிக் கொண்டிருந்தான். பொதுவாக ஒரு காதலியின் மாட்டு உள்ளம் வைத்துவிட்டால் அவளுக்கு தூக்கம் வராது. பொதுவாக ஒரு கவிஞர் சொல்லுவார், 4 பேருக்கு தூக்கம் வராதுன்னுவார். யாருக்குன்னா, கள்ளம் என்பார்க்கும் துயிலில்லை, காதலி மாட்டு உள்ளம் வைத்தார்க்கும் துயிலில்லை, உண்பொருள் சேர்ப்பம் என்பார்க்கும் துயிலில்லை, அப்பொருள் காப்பார்க்கும் இல்லை துயிலென்னார். இன்றைய தினத்திலே வீடு புகுந்து எங்கேயாவது திருட வேண்டும் என்று நினைப்பவன் தூங்க மாட்டான்.
காதலியின் மாட்டு உள்ளத்தை வைத்தவன் சரியாக தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருப்பான். அதே போல அதிகமான பொருளை சேர்க்க வேண்டும் சேர்க்க வேண்டும் என்று ஆசை கொண்டவனும் சரியாக தூங்க மாட்டான். ஏற்கனவே ஏராளமான பொருளை சேர்த்து வைத்து விட்டவன் எங்கே யாராவது கள்வராலே பறி போய் விடுமோ என்று நினைத்து அவனும் தூக்கத்திலே குறைவாக இருப்பான், தூக்கம் அதிகமாக தூங்க மாட்டான் என்று சொல்லுவார். கள்ளம் என்பார்க்கும் துயிலில்லை, காதலை மாட்டு உள்ளம் வைத்தார்க்கும் துயிலில்லை, உண்பொருள் சேர்ப்பம் என்பார்க்கும் துயிலில்லை, அப்பொருள் காப்பார்க்கும் இல்லை துயிலினர். அதே போல இங்கே காதலை மாட்டு உள்ளம் வைத்துவிட்ட காரணத்தினால் சீதையினுடைய மனைவியாக விளங்கக்கூடிய, ராமனுடைய மனைவியாக விளங்கக்கூடிய சீதையின் மீது ஆசையை வைத்துவிட்ட காரணத்தினால் இங்கே ராவணனுக்கு தூக்கம் வரவில்லை. தூக்கம் வராத அவன் இருந்து ஏங்கிக் கொண்டிருந்தான். தூங்க வைக்கும் இரவெல்லாம் எங்க வைக்கும் இரவம்மா என்பதைப் போல இருந்து கொண்டிருந்தான். சீதையை அடைய வேண்டும், ஆனால் பலவந்தம் செய்தால் தலை சுக்குநூறாகிவிடும் என்று பிரம்மா கொடுத்த சாபம் இருக்கிறது. எந்த விதத்திலே சீதையை தானாக இணங்க வைக்க முடியும் என்று யோசித்துக் கொண்டிருந்தான் ராவணன். அந்த நேரத்திலே ராவணனை காண அந்த மகோதரன் என்று சொல்லக்கூடிய ஒரு படைத்தளபதி அங்கே வந்தான். அந்த படைத்தளபதி வந்தவுடனே வருக வருக என்று அந்த படைத்தலையை வரவேற்று அந்த ராவணன் சொன்னான். வந்த மகோதரனத்திலே சொன்னான், தன்னை காண வந்த மகோதரனத்திலே ராவணன் சொன்னான், சீதையை அடையும் வழி எனக்கு சொல்லுக மகோதரா என்று சொன்னான். சீதையை எய்தி உள்ளம் சிறுமையின் தீரும் செய்கை யாதெனக் குறைத்து என்று என் இன்னுயிர் எய்தி என்றான். சீதையை எப்படியாவது நான் அடைய வேண்டும், அடைந்தால்தான் என்னுடைய தூக்கம் வரும், தூக்கம் வந்தால்தான் நான் உயிரும் வாழ முடியும். ஆகவே தூக்கமின்றி அலைந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய உடலிலே இருக்கக்கூடிய உயிரே தூக்கமில்லாமல் போய்விடும் போல் இருக்கிறது. ஆகவே சீதையை நான் அடைந்து நன்றாக தூங்கி நான் என்னுடைய இன்னுயிரை காக்க வேண்டும். அதற்கு ஏதேனும் ஒரு வழிவகை இருந்தால் சொல் என்று சொல்லி அங்கே ராவணன் மகோதரனத்திலே கேட்டான். உடனே மகோதரன் சொன்னான், நினைத்த நேரத்திலே நினைத்த உருவத்தை எடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் மாரியசன் மருத்தனாகி இருவர் இருக்கிறார்கள் நம் பக்கத்திலே. அதிலே மாரியசன் மானூர் எடுத்து மாண்டு போனான். ஆகவே இப்பொழுது இருக்கக்கூடியவன் மருத்தன் என்று சொல்லக்கூடிய அரக்கன் தான் இருக்கிறான். அவன் நினைத்த நேரத்திலே நினைத்த உருவத்தை எடுக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவன். ஆகவே அவனை நாம் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், மாரியசன் எப்படி மானாக உருவெடுத்தானோ அதை போல இந்த மருத்தன் என்று சொல்லக்கூடிய அரக்கனை ஜனகனாக உருவை எடுக்கச் செய்ய வேண்டும். சீதையினுடைய தந்தையாக விளங்கக்கூடிய ஜனகனுடைய உருவத்தை எடுக்கச் சொல்லி அந்த சீதையின் முன்னாலே கொண்டு போய் நிறுத்த வேண்டும். நிறுத்தி அந்த ஜனகனை அடித்தால், உதைத்தால், சித்திரவதை செய்தால் அந்த சீதை தன் தன்னுடைய நிலைமையைக் கண்டு உனக்கு வசப்படுவாள் என்றான் மகோதரன் ராவணனிடத்திலே. உடனே ராவணன் மகோதரனை ஆறத் தழுவி உடனே மருத்தனை ஜனகனாக உருமாற்றி கொண்டு வருக என்று சொன்னான். உடனே நான் சீதை இருப்பன் செல்வேன், நான் சென்ற பிறகு மாயாஜனகனை கொண்டு வருக என்றான் ராவணன் மகோதரனிடத்திலே. ஆகவே இவன் என்ன செய்தான்? ராவணன் இங்கே இருந்து புறப்பட்டான். அரண்மனையிலே இருந்து சீதாபிராட்டி இருக்கக்கூடிய அசோகவனத்திற்கு வந்தான். அங்கே அசோகவனத்திற்கு வந்து அவளிடத்திலே என்னை எப்படியாவது நீ அடைய வேண்டும், என்னுடைய ஆசைக்கு நீ இணங்க வேண்டும் என்றெல்லாம் அங்கே கூறிக்கொண்டிருந்தான். இந்த நேரத்திலே அந்த மருத்தனை ஜனகனாக மாற்றி அவனை அங்கே அழைத்து கொண்டு வந்தான் மகோதரன். உடனே மகோதரன் வந்தவுடனே ராவணன் சீதை இருப்பிடம் சென்றான். நள்ளிரவிலே சென்றான். அடியனேனும் அடைக்கலம் என்றான் சீதை இடத்திலே. இறந்து இறந்து உய்கின்றேன் யான், யார் இது தெரியும் மீட்டார் என்று சொல்லி அங்கே சீதை இடத்திலே கெஞ்சி கொண்டிருந்தான். அந்த நேரத்திலே சீதையின் முன்னிலத்திலே விழுந்து ராவணன் வணங்கினான். முடிபடி நெடிசன் வைத்தான். சீதையினுடைய திருவடிகளிலே வணங்கி கொண்டிருந்தான். யாரே? அந்த ராவணன். அப்படி வணங்கி கொண்டிருக்கிற போது ராவணன் சீதையிடம் அரக்கு வீரர்கள் மிதிலைக்கும் அயோத்திக்கும் சென்றுள்ளார்கள். எனக்கு நீ இணங்காவிட்டால் உனக்கு தொல்லைகள் நிறைய தருவேன், உன் சுற்றத்தாரை கொடுமைப்படுத்துவேன் என்று ராவணன் சீதையை மிரட்டினான். அப்படி மிரட்டி கொண்டிருக்கிற போது மகோதரன் என்று சொல்லக்கூடிய அந்த படைத்தளபதி மாயாஜனகனாக உருவெடுத்த அந்த மருத்தனை அழைத்து கொண்டு அங்கே வந்தான். அந்த மருத்தன் மாயாஜனகனாக அங்கே உருவெடுத்து விட்டான். ஆகவே சீதையின் முன்னாலே அங்கே கொண்டு வந்து நிறுத்தினான். ஆயதோர் காலத்தங்கண் மருத்தனை சரணாகனாக்கி வாய் திறந்த அற்று பற்றி மகோதரன் கடிதன் வந்தான். மகோதரன் என்பவன் என்ன பண்ணா, அந்த மாயாஜனகனை அழைத்து கொண்டு அங்கே சீதை இருக்கக்கூடிய இடத்திலே கொண்டு வந்து அங்கே ராவணன் சீதையின் முன்னாலே அந்த மாயாஜனகனை காட்டினான். சீதை இருந்து கட்டி இழுத்து வரப்பட்ட அந்த மாயாஜனகனை கண்டு சீதை வாய்விட்டு அழுதாள். தோபார், மிதிலையில் இருக்கக்கூடிய உன்னுடைய தந்தையாக விளங்கக்கூடிய அந்த ஜனகனை அழைத்து கொண்டு வந்துவிட்டேன். இப்போது அவனை கொல்லப் போகிறேன், அடிக்கப் போகிறேன். நீ எனக்கு இணங்காவிட்டால் நான் எது வேண்டுமானாலும் செய்வேன் என்று சொன்னான். பொய்யென உணராள் அன்பால் புரண்டனல் ஊசலிட்டாள். இவன் வந்திருப்பவன் மருத்தன் என்று சொல்லக்கூடிய ஜனகனைப் போன்று ஒரு உருவமெடுத்திருக்கிற ஒரு அரக்கன் என்று தெரியாமல் இவள் உண்மை என்று நினைத்து அங்கே புரண்டுகிறாள், புரள்கிறாள், அசல்கிறாள், அழுகிறாள் சீதா பிராட்டி. எந்தையே எந்தையே, இன்று என் பொருட்டு உனக்கும் இக்கோள் வந்ததே, என்னை பெற்று வாழ்ந்தவாறு இதுவோ, முன்னோர் தந்தையே தாயே செய்த தர்மமே தவமே என்றாள். வெந்துயர் வீங்கி தீவில் விறகென வெந்து விழுந்தாள். தந்தையே, என்னை பெற்ற தந்தையே, ஜனக மகாராஜாவே, நான் இங்கே ராவணனுக்கு சிறைப்பட்டு வந்திருக்கிற காரணத்தினால், அவனை கிணங்காத இருக்கிற காரணத்தினால் அவன் மிதிலைக்கு வந்து உன்னையும் அங்கே கைது செய்து இங்கே இழுத்து கொண்டு வந்திருக்கிறானே. தந்தையே தாயே, செய்த தர்மமே தவமே, நீங்களெல்லாம் இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, நீதி தேவதையே என்றெல்லாம் விக்கி விக்கி அழுது கொண்டிருந்தாள். வெந்துயர் வீங்கி தீவில் விறகென வந்து வென்றாள். ஒரு தீயிலே போட்ட விறகி அது எப்படி மீண்டும் பற்றி எரியுமோ அதை போல அங்கே துன்பத்திலே மூழ்கி கொண்டிருந்தாள். உடனே சீதையை இணங்குமாறு ராவணன் வேண்டுகோள் விடுத்தான். எனக்கு நீ இணங்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் இந்த ஜனகனை கொன்று விடுவேன் என்று மிரட்டினான். சீதை சினந்து கோபப்பட்டு சில வார்த்தைகளை அங்கே சொன்னாள். அரண்கடை நின்ற அருள் எல்லாம் பெண்கடை நின்றாரின் பேதையாரில் என்று சொல்லுவார்கள். பகை பழி பாவம் மச்சம் என நான்கும் மிகவாவாம் இல்லறப்பான் கண் என்று சொல்லுவார்கள். பெண்மனை நோக்காத பேராண்மை சான்றோர் கருணன்றோ அன்ற உடைத்து என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இப்படி பிறனுடைய மனைவியை நீ விரும்பாதே, இது நியாயமல்ல, நேர்மையல்ல. அதற்காக உன்னுடைய ஆசைக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதற்காக என்னுடைய தந்தையெல்லாம் இப்படி கொடுமைப்படுத்தாதே என்று அங்கே வேண்டுகோள் விடுத்தாள் ராவணத்திலே சீதை. ராவணன் சீதையை தாக்க ஓட ஆரம்பித்தான். சீதையை தாக்குவதற்காக ஓடினான். அப்போது மகோதரன் தடுத்தான். ஜனகன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு சீதை மனம் மாறி உன் ஆசைக்கு இணங்குவாள், ஆகவே அமைதியாகிறேன் என்று சொன்னான். ஆகவே தையல் மேல் ஓடலோடும் மகோதரன் தடுத்தான். என்ற மொய்கடல் தாதை வேண்ட இசையும் நீ முனியில் என்றான். சீதையை பெற்ற தந்தையாக விளங்கக்கூடிய ஜனக மகாராஜா, நான் இவ்வளவு பெரிய கஷ்டத்தை படுகிறேன். ஆகவே நீ எனக்கு நீ அவனுக்கு மனைவியாக ஆகிவிட்டால் எனக்கு இப்படிப்பட்ட துன்பமும் வராது. ஆகவே அவனுக்கு மனைவியாக ஆகிவிடு என்கின்ற வார்த்தையை அவன் சொல்லுவான். அப்படி சொல்லிவிட்டாலானால் தந்தைக்காக, தந்தையினுடைய விருப்பத்திற்காக அவள் உனக்கு அடங்கி ஒடுங்கி உனக்கு இசைந்து விடுவாள் என்று அந்த மகோதரன் சொன்னான். ஆகவே மாயாஜனகன் சீதையை பற்றி ராவணன் இழுத்து ராவணன் கருத்திருக்க செய் என்றான். அப்போது அந்த மாயாஜனகன் என்ன செய்தான்? அவன் உண்மையான ஜனகனாக இருந்தால் அப்படி சொல்லியிருக்க மாட்டான். அவன் மாயாஜனகனாக இருந்த காரணத்தினால் அவன் என்ன சொன்னான்? சீதையே, என்னுடைய அன்பு மகளே, இவன் எல்லாம் வல்லவனாக வழங்கக்கூடியவன் ராவணன். அவனை எதிர்த்து நாம் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் அவன் மிகப்பெரிய வல்லவனாக இருக்கிற காரணத்தினால் அவனுக்கு நீ மனைவியாக ஆவதனால் என்ன குறை வந்துவிடும்? அதனால் எத்தனையோ நிறைகள் நமக்கு கிடைக்குமே, எத்தனையோ பேர் துயரம் இல்லாமல் வாழ்வார்களே என்று அவன் சொன்னான். அப்போது அந்த மாயாஜனகன் என்ன சொன்னான்? சீதையை பார்த்து, பூவின் மேல் இருந்த தெய்வ தையலும் புதுமை உற்றார்கள், பாவியான் பயந்தனங்கையின் பொருட்டாலே பட்டேன், அவை ஓய் அழுதல் என்றோ அமரர்க்கும் அரசன் நாமான், தேவியாய் இருத்தல் தீதோ சிறையடை தேம்புகின்றாய். ஆக பூவின் மேல் இருக்கக்கூடிய மகாலட்சுமி, தாமரை மலரிலே விற்றிருக்கக்கூடிய மகாலட்சுமி கூட எல்லாருக்கும் பொது உடைமையாக எல்லோர் வீட்டில் தானே இருக்கிறாங்க. பாவியான் பயந்தனங்கையின் பொருட்டால் பட்டேன், பாவி நான் உன்னை பயந்த காரணத்தினால், உன்னை பெற்றெடுத்த காரணத்தினால் நான் இப்பொழுது பல துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஆவி போய் அழுதல் என்றோ அமரருக்கும் அரசன் ஆவான். ஆவி போய் நான் அழிய வேண்டுமா? அமரருக்கும் அரசன் ஆவான். தேவர்களே பார்த்து ராவணனை பார்த்து அங்கே பயப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட ராவணனுக்கு தேவியாய் இருத்தல் தீதோ, உனக்கு தேவியாக ஆகிவிட்டால் நீ சிறையிலே இப்படி அழ வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்காதே என்று சொல்லி அங்கே மாயாஜனகன் அந்த சீதை இடத்திலே பேசினான்.
மாயாஜனகன் சீதையின் கால்களிலே விழுந்தான். ராவணனுக்கு தேவியாய் இரு என்று கூறினான். உடனே சீதை மாயாஜனகனை ஐயம் கொண்டாள். என்னுடைய தந்தையாக விளங்கக்கூடிய ஜனக மகாராஜாவாக இருந்தால் இப்படி என்னுடைய காலிலே விழுந்து ராவணனுக்கு நீ மனைவியாக வேண்டும், ராவணனுடைய இச்சைக்கு நீ உடன்பட வேண்டும் என்று கூறமாட்டார். ஆகவே இதிலே நான் ஐயம் கொள்கிறேன் என்று மனதுக்குள் நினைத்தாள். அவ்வுரை கேட்ட நங்கை செவிகளை அமையப்பொத்தி இவ்வுரை எந்தை கூறான் என்ன செய்தேன் என்றாள். என்னை பெற்ற உண்மையான ஜனக மகாராஜாவாக இருந்தால் இப்படிப்பட்ட சொல்லை அவர் கூடவே மாட்டார் என்று சொல்லி அங்கே கோபத்தோடு நின்றாள். அறங்கடை என்னைய சொன்னாய் ஜனகன் உள்ள என் ஐயா, நீ அறமில்லாத வார்த்தைகளை எல்லாம் பேசியிருக்கிறாய். உள்ளபடியே நீ என்னை பெற்ற ஜனக மகாராஜாவா, உள்ளபடியே சொல் என்று சொல்லி அங்கே கேட்டாள். ஆயிரம் நாமத்தாழி அரியனுக்கு கடிமை செய்வேன், நாயினை நோக்குவேனோ நான் துறந்தாவினச்சி. ஆயிரம் நாமங்களுக்கு சொந்தக்காரனாக விளங்கக்கூடிய எல்லாம் வல்ல பரம்பொருளாக விளங்கக்கூடிய அந்த அரியனுக்கு, திருமாலுக்கு, மகாவிஷ்ணுவுக்கு, அஷ்டலட்சுமி நாயகனுக்கு நான் அடிமை செய்வேனே தவிர அவருக்கு துணைவியாக மனைவியாக இருப்பேனே தவிர நாயினை நோக்குவேனோ? அவரை விட்டுவிட்டு இந்த ராவணனை போன்ற ஒரு நாயினை நான் நோக்குவேனோ? நான் துறந்தாவினச்சி, வெட்கத்தை துறந்து ஒரு உயிரோடு இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இந்த நாயிடத்திலே போய் சேர்வேனா? ஆகவே அரியோடும் வாழ்ந்த பேழை அங்கனத்தடுக்கு தின்னும் நரியோடும் வாழ்வதுண்டோ நாயினும் கடைப்பட்டோனே. ஆகவே ஒரு சிங்கத்தோடு வாழ்ந்த பெண் சிங்கமானது அந்த ஆண் சிங்கத்தை விட்டு விட்டு வந்து பெண் சிங்கம் ஒரு தெருவிலே ஒரு நரியோடு போய் அழுக்குகளையெல்லாம் தின்னக்கூடிய ஒரு நரியோடு போய் வாழ்வதுண்டோ? நாயினும் கடைப்பட்டோனே, நாயை விட மிக கேவலமாக விளங்கக்கூடியவனே என்று அங்கே சீதா பிராட்டி ராவணனை பார்த்து பேசினாள். நாய் நன்றி உள்ள பிராணி தான். இருந்தாலும் நாயை வந்து ஏன்னா நாயினும் கடையன்னு சொல்கிறாங்கன்னா தான் கக்கியதையே மீண்டும் அது சாப்பிடும். அப்படிப்பட்ட குணமுடைய காரணத்தினால் அந்த நாயை ஒரு கேவலமான வார்த்தைகளை பேசுவார்கள். தான் கக்கியதையே மீண்டும் உண்ணும் குணமுடைய காரணத்தினால் நாயை குறையாக பேசுவார்கள். அதனால்தான் நாயினும் கடை என்று சொல்வார்கள். ஆகவே அறம் சார்ந்துதான் எந்த சொல்லையும் சொல்ல வேண்டும் தவிர அறம் சாராமல் எந்த சொல்லையும் சொல்லக்கூடாது. அறம் சாரா நல்குரவு ஈன்ற தாயாயினும் பிறன் போல நோக்கப்படும் திருவள்ளுவர். ஆகவே பெற்ற தாயாக இருந்தால் கூட அறமில்லாத செயல்களே ஒருவன் மகன் ஈடுபட்டானேயானால் அவனை தாயாக பார்க்க மாட்டாள், வேறு ஒருவனாகத்தான் தாயாக இருந்து பார்க்க மாட்டாள். ஒரு பொது மனிதனாக விளங்கி இருந்து கொண்டுதான் பார்த்து கடமையை செய்வாள் என்று சொல்லுவார் திருவள்ளுவர். அதே போல இயம்பலாக சொல்லையே உரைத்தாய் என்றும் பழிகொண்டாய் என்ன சொன்னாள். சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையினை சொல்லியிருக்கிறாய், ஆகவே இப்படிப்பட்ட மிகப்பெரிய பழியை ஏற்றுக்கொண்டாய் என்று அந்த மாயா ஜனகனை பார்த்து சீதா பிராட்டி பேசினாள். உடனே ராவணன் மாயா ஜனகனை கொல்ல வாளை உருவினான். அப்போது மகோதரன் தடுத்தான். மாயா ஜனகன் சொல்ல வேண்டியதையெல்லாம் சொல்லிவிட்டான். அவனுடைய மகளாக விளங்கக்கூடிய சீதை தான் கேட்கவில்லை. ஆகவே ஜனகன் மீது கோபம் கொண்டு அவனை கொல்லாதே என்று மகோதரன் ராவணனிடத்திலே கூறினான். ராவணன் கோபம் தணிந்தான். அந்த நேரத்திலே சில அரக்க தூதர்கள் ஓடி வந்தார்கள். ராமன் அம்பாலே கும்பகர்ணன் இறந்தான் என்ற செய்தியை ராவணனிடத்திலே சொன்னார்கள். இறந்தனன் நம்பி அன்பின் கொண்டனன் ராமன் என்றார். அப்படி ராமன் கொன்று விட்டான். உன்னுடைய அன்பு தம்பியாக விளங்கக்கூடிய, நன்றியுள்ள தம்பியாக விளங்கக்கூடிய செஞ்சோற்று கடனை கழித்த அந்த கும்பகர்ணன் இறந்து விட்டான் என்று சொன்னார்கள். உடனே ராவணன் அங்கே அழுது அலத்துகிறான். மரம் வேரோடு பறித்து மண்மேல் விழுவதே போல விழுந்தான். ஒரு பெரிய மரம் அப்படியே சூறை காற்றினாலே அப்படியே கீழே விழுவதை போல அங்கே விழுந்தான். ராவணன் கதறினான். மனதுக்குள்ளே சீதை மகிழ்ந்தாள். கண்டை தடங்கண்ணால் உள்ளே கிளுகிழுத்தாள். மந்திரிமார்கள் எல்லாம் தேற்ற ராவணன் ஆறுதல் அடைந்தான். சீதை இருந்த இடத்தை விட்டு அகன்று தன் அரண்மனை அடைந்தான். மாயா ஜனகனை சிறையிலே அடையுங்கள் என அரக்கர்களிடத்திலே கூறிவிட்டு மகோதரனும் ராவணனும் சென்றார்கள். உடனே திரிசடை சொன்னாள், சீதையினுடைய தோழி சொன்னாள், சீதையை பார்த்து சொன்னாள், இப்பொழுது வந்து போனவன் உன் தந்தை என்று உருவிலே வந்தவன் இருக்கிறானே, அவன் மருத்தன் என்கின்ற ஒரு அரக்கன். அவன் நினைத்த நேரத்திலே நேரத்தை உருவத்தை எடுப்பான். ஆனால் அவனுடைய தந்தையாக விளங்கக்கூடிய ஜனகனுடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு இங்கே வந்தான். அவன் ஒரு மாயா ஜனகன், அவன் ஒரு போலியான ஜனகன் என்று திரிசடையானவள் உணர்த்தினாள். பிறகுதான் தன் தந்தை எவ்வளவு நல்லவர் என்பதை அவர் தெரிந்து கொண்டாள். திரிசை வேடன் மகள் சீதைக்கு உயிர் தோழி, முக்காலம் உணர்ந்த ஞானியைப் போன்றவள். உந்தை என்று உனக்கெதிர் உருவம் மாற்றியே வந்தவன் மருத்தன் என்றுள்ளன் ஓர் மாயையான் அந்தமில் கொடுந்தொழில் அரக்கனாம் என்று அங்கே சீதாதேவிக்கு அந்த திரிசடை சொன்னாள். அடுத்து உடனே பார்த்தான். என்ன செய்தான்? ராவணனுடைய முதல் மனைவி மண்டோதரி, அவனுடைய மகன்கள் அக்ககுமாரன் மேகநாதன் என்று சொல்லக்கூடிய இந்திரஜித்து, ராவணனுடைய இரண்டாவது மனைவி தானியமாலி. அந்த தானியமாலிக்கு பிறந்தவன் யார் என்று சொன்னால் அதிகாயன். கும்பகர்ணன் எந்த செய்தியால் அதே அதிர்ச்சியுற்ற ராவணன் தன் அரண்மனையில் அமைச்சரவை கூட்டத்தை கூட்டினான். அடுத்து என்ன செய்வது என்று ஆலோசித்தான். அப்பொழுது ஆலோசனை மண்டபத்திலே அத்தனை பேரும் வந்து சேர்ந்தார்கள். ஆதிநாயகன் அதிகாயன் நான் போருக்கு புறப்படுகிறேன் என்று ராவணத்திலே கூறினான். அதிகாயன் என்று சொல்லக்கூடிய ராவணனுடைய இரண்டாவது மனைவிக்கு பிறந்தவன். அவன் என்ன செய்தான்? இப்போதே நான் அந்த ராமனை அழிப்பதற்காக புறப்படுகிறேன் என்று சொல்லி அகம்பன், கும்பன், நிகும்பன் போன்ற போர்ப்படை தளபதிகளெல்லாம் புடைசூழ அதிகாயன் போருக்கு புறப்பட்டான். போர்க்கோலம் பூண்டான். ரதம், கஜம், துரகம், பதாதி என்று சொல்லக்கூடிய நால்வகை படைகளோடும் புறப்பட்டான். புறப்படும் முன் ராவணத்திலே அதிகாயன் கூறினான், நான் அனுமனால் தேய்ப்புண்ட அக்ககுமாரனும் அல்ல, ராமனால் வீழ்த்தப்பட்ட கும்பகர்ணனும் அல்ல, ராமலக்கரோடு சேர்ந்துவிட்ட விபீஷணனும் அல்ல, அவர்களுக்கெல்லாம் மேலானவன் என்று நான் என்று ராவணனிடத்திலே அந்த அதிகாயன் கூறிவிட்டு அங்கே இருந்து போருக்கு புறப்பட்டான். காய்ப்புண்ட நெடும்படை கைவுளதாக தைப்புண்டவனும் சில்சில் கணையால் ஆய்ப்புண்டவனும் அவர் சொல் வளத்தால் எய்ப்புண்டவனும் என எண்ணினையோ, நான் எப்படிப்பட்ட போர் வீரன் தெரியுமா என்று அங்கே சொல்லிவிட்டு அந்த அதிகாயன் போருக்கு புறப்பட்டான். உன் தம்பியை கொன்றவன் எவனோ அவன் தம்பியை நான் கொன்று வருகிறேன் என்று ராவணத்திலே கூறிவிட்டு போருக்கு போனான். உன் தம்பி எவன் கொன்றானோ அவன் தம்பியை நான் கொன்றுவிட்டுத்தான் இங்கே திரும்புவேன் என்று சொல்லி அங்கிருந்து ஒரு சூழலை செய்துவிட்டு புறப்படுகிறான். உம்பிக்கு உயிரேறு செய்தான் ஒருவன், தம்பிக்கு உயிர் உயிர் செய்வேன் என்றான். போர்க்களம் சென்ற அதிகாயன் கும்பகர்ணன் தலையில்லாத உடலை கண்டு வருந்தினான். தலையில்லாத உடல், அந்த உடலை பார்த்துவிட்டு அதிகாயன் அங்கே சிறிய சந்தையாக வழங்கக்கூடிய கும்பகர்ணனை பார்த்து அங்கே அழுகிறான். அதிகாயன் மைடன் என்பவனை தூதாக அனுப்பி தன்னிடம் பொருள வருமாறு அங்கே ராமன் லக்வன் ரெண்டு பேருக்கும் தூது அனுப்பினான். அப்படி தூது அனுப்புகிற போது ராமபிரான் என்ன செய்தார்? லக்குவா, அந்த அதிகாயனோடு பொருடச் செல்க என்று ஆணையிட்டார். லக்குவனுடன் வீடனையும் அனுப்பி வானர் சேனைகளையும் ராமன் அனுப்பி அந்த அதிகாயனோடு போரிட செல் என்று சொல்லி லக்குவனுக்கு கூறினான். சென்ற பிறவியில் மது கைடவர் என்னும் பெயரிலே இருந்தவர்கள்தான் இந்த பிறவியிலே கும்பகர்ணன் அதிகாயன் ஆகிறார்கள் என்று வேடனன் கூறினான் ராமனிடத்திலே. ராமன் லக்குவனது வலிமையை வேடனுக்கு தெரிவித்தான். எப்படியாக இருந்தாலும் லக்குவன் மிகப்பெரிய வீரன். 8000 கோடி ராவணரும் நாடரும் வேறு உலகத்தேவரும் நன்னாவரும் மூவரும் நன்னிடனும் கண்ணால் இவன் முன்தொழில் காணுதியால். எப்படிப்பட்ட 8000 கோடி அங்கே எதிரிகள் வந்து நின்றால் கூட அத்தனை பேரையும் தன்னுடைய வில் ஆற்றினாலே எல்லோரையும் கொண்டு குவிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவன் என்னுடைய தம்பி லக்குவன் என்று சொல்லி அந்த வேடனுக்கு கூறி அந்த வேடனையும் லக்குவனோடு அனுப்பி வைத்தான்.
ஒரு காலத்தில் என்ன ஆனது தெரியுமா? கைகேயினுடைய வரத்தை கேட்டாள். அதனாலே ராமன் ஆகிய நான் காடு வந்தேன். பரதன் நாடாள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்பொழுது இந்த வரத்தை கேட்டவள் கைகேயி என்று தெரிந்தவுடனே உடனே அவன் என்ன செய்தான் தெரியுமா? என் தம்பி இலக்குவன் விண்ணாட்டவர் மன்னவர் விஞ்சையர் நாகர் மற்றும் எண்ணாட்டவர் யாவரும் நிற்கவோர் மூவராகி மண்ணாட்டினர் காட்டினர் வீட்டினர் வந்தபோதும் பெண்ணாட்டம் விட்டேன் நீ பேருலகத்தில் என்றான். ஆகவே ஒரு பெண்ணாக வழங்கக்கூடிய கைகேயி இப்படிப்பட்ட வரத்தை கேட்டுவிட்ட காரணத்தினால் இந்த உலகத்திலே பெண் என்று சொல்லக்கூடிய ஒரு பிறவியே இல்லாதபடி எல்லா பெண்களையும் ஒழித்து கட்டுவென்று சூழல் செய்தான். அப்படிப்பட்ட ஆற்றல் படைத்தவன் இலக்குவன். ஆகவே அந்த இலக்குவன் அதிகாயனோடு நன்றாக போரிடுவான், அவனுக்கு துணையாக நீ செல் என்று வேடனிடத்திலே ராமன் கூறினான். ஆகவே லக்குவன் பக்குவத்திலே வேடன் இருந்தான், வானரப்படை இருந்தது. அங்கே லக்குவன் அதிகாயன் கடும்போர் துவங்கியது. லக்குவன் போரிட்ட போது கோடிக்கணக்கான கவந்தங்கள் ஆடின. ஆனை 1000, தேர் 10,000, அடல் வரி 1 கோடி, சேனை காவலர் 1000 பணின் கவந்தம் ஒன்றாடும். 1000 யானைகள் விழுந்தால், 10,000 தேர்கள் மடிந்தால், 1 கோடி குதிரைகள் விழுந்தால், சேனை காவலர்கள் 1000 பேர் மடிந்தால், அப்போது ஒரு உடலிலே இருக்கக்கூடிய தலை இல்லாத ஒரு உண்டமானது எழுந்து ஆடும். அதற்கு கவந்தம் என்று பேர். அப்படிப்பட்ட கவந்தங்கள் என்று ஒன்று மட்டுமல்ல, எத்தனையோ கவந்தங்கள் ஆடிக்கொண்டிருந்தது. ஆடுவ கவந்தம் ஒன்று 6,000 வீடிய பொழுதனும் பனுவல் மெய்யாதல் கோடியின் மேலுள்ள குனித்த கொற்றவில் பாடினி ஒருவரால் பாலதோ. அப்படிப்பட்ட கவந்தங்கள் ஆயிரக்கணக்கிலே எழுந்து அங்கே ஆடிக்கொண்டிருந்தது. ராவணன் அதிகாயனுக்கு துணையாக யானைப்படையை அனுப்பினான். லக்குவன் யானைப்படையெல்லாம் தன்னுடைய அம்பினாலே எடுத்து வீழ்த்தினான். யானை உருவமே இல்லாதபடி நான் யானையுடைய உருவமே இல்லாதபடி நான் எல்லாவற்றையும் சாய்த்து விடுகிறேன் என்று சொன்னான். லக்குவன் யானைகளினே உருவம் இல்லை என்று அழிப்பேன் என்று உறுதி கொண்டு போரிட்ட போது யானை உருவம் கொண்ட விநாயகப் பெருமானும் நம் கதி என்னாகுமோ என்று பயந்து நடுங்கினாராம். கம்பர் சொல்றார், மலை எஞ்சின மழை எஞ்சின வனம் அஞ்சின பிறவும் நிலை எஞ்சின திசை வெங்கரி தனி ஐங்கரியும் தனி ஐங்கர கரியும், ஐந்து கரங்களை உடைய அந்த விநாயகப் பெருமானும் நம்முடைய கதி என்னாகுமோன்னு போட்டாங்களாம். பாலும் தலிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாயென்று அந்த விநாயகனை நாம் போற்றி பாடுகிறோம். மகாபாரதம் எழுதியே அந்த வில்லிபுத்தூர் ஆழ்வார் என்ன சொல்கிறார்? நீடாழி உலகத்து மறைநாளோடு ஐந்தென்று நிலைநிற்கவே வாடாத தவவாமி முனிராஜன் மகாபாரதம் சொன்ன நாள் ஏடாக மாமேறு வெற்பாக அங்கூர் எழுத்தாணிதன் கோடாக எழுதும் பிரானை பணிந்தென்று கூறுவாரோ.
வியாச பகவான் சொல்ல விநாயகப் பெருமான் மேருமலையிலே அந்த மகாபாரதத்தை எழுதினார். அப்படிப்பட்ட அந்த விநாயகப் பெருமான் கூட இந்த யானையே இல்லாமல் செய்து விடுகிறேன் என்று வஞ்சனம் செய்தானே, அந்த லக்குவனை பார்த்து அந்த விநாயகப் பெருமானும் அங்கே பயந்தாராம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பரை போலுமேத்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே என்று திருமூலர் பாடுகிறார். அப்படிப்பட்ட திருமூலர் பாடிய அந்த ஐந்து கரத்தனாக விளங்கக்கூடிய விநாயகப் பெருமானும் அங்கே ராமன் லக்குவன் போரிட்ட போது அங்கே மிகப்பெரிய அதிர்ச்சி அடைந்ததான். ஏன்னா யானை போரை அடித்த போது யானையினுடைய உருவமே இல்லாமல் செய்து விடுகின்ற போது அங்கே விநாயகப் பெருமானே அங்கே அஞ்சி நடுங்கினாராம். விநாயகனே வெவ்வினையை வேறிருக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணுக்கும் மண்ணுக்கும் நாதனுமாம், ஆதலால் கண்ணின் பணிவின் கனிந்து என்றெல்லாம் மேலோர்கள் பாடியிருக்கிறார்கள். கஜமாசூரனை பொருளே வென்றவன் தன்னந்தனியாக தன்னுடைய தந்தையத்தையே ஒடித்து அம்பாக அனுப்பி அந்த கஜமாசூரனை கொன்றவன் அந்த விநாயகன். அப்படிப்பட்ட விநாயகனாக விளங்கக்கூடிய முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய அந்த ஆனைமுகனாக விளங்கக்கூடிய அந்த விநாயகப் பெருமானே இந்த லக்குவன் யானைப்படைகள் மீது அடுத்தக்கூடிய செலுத்தக்கூடிய அந்த அம்புகளை பார்த்து அந்த பயந்து நடுங்கினாராம். மலை எஞ்சின மழை எஞ்சின வனம் அஞ்சின பிறவும் நிலை எஞ்சின திசை வெங்கரி தனி ஐங்கர கரியும், கரி என்று சொன்னால் யானை, ஐந்து கருத்துக்களையுடைய யானையாக விளங்கக்கூடிய விநாயகப் பெருமானும் அங்கே பயந்து நடுங்கினாராம். அனுமன் லக்குவனுக்கு துணையாக வந்தான், யானை இப்படி அழைத்தான், லக்குவனே போரிட்டு கொண்டிருக்கிறான் என்பதற்காக ஆஞ்சநேயரும் அங்கே வந்தார். அவரும் இலக்குவனுக்கு துணையாக இருந்து அங்கே யானைப்படைகளை அழித்தார். மிதியால் பல இடலும் கதியால் பல வாலின் நுதியால் பல பயிலும் குதியால் பல கொன்றான் அறம் நின்றான். அப்படி மிதித்து அழித்து ஒதித்து யானைப்படைகள் எல்லாம் கொன்றான். ஆனையின் குருதியும் அரக்கர் சோரியும் யானையும் புரவியின் உதிரத்து ஈட்டமும் காட்டாற்று வெள்ளம் போல் கடலில் கலந்ததே. ஆகவே அந்த யானைகள் இருந்ததால் வந்த ரத்தம், குதிரைகள் இருந்ததாலே வந்த ரத்தம், அரக்கள் இருந்தாலே வந்த ரத்தம், எல்லா ரத்தமும் ஒன்றாகி அங்கே காட்டாற்று வெள்ளம் போல அங்கே ஆறு போல் ஓடி கடலிலே கிடந்ததாம். அங்கதன் தோள்மேறி இலக்குவன் போர் புரிந்தான். அதிகாயன் லக்குவன் நேரடி போர் ஆரம்பமானது. இருளாஸ்திரத்தை விட்டால் ஒளியாஸ்திரத்தை லக்குவன் விட்டான். வேலாயுதத்தை விடுகிற போது சூலாயுதத்தை இலக்குவன் விட்டான். அக்னியாஸ்திரத்தை அதிகாயன் விட்டபோது வருணாஸ்திரத்தை இலக்குவன் விட்டான். கரியாஸ்திரத்தை, கரி என்று சொன்னால் யானை, யானை ஆஸ்திரத்தை அந்த அதிகாயன் விட்டபோது சிங்க அஸ்திரத்தை அரியாஸ்திரத்தை விட்டான். யார்? இலக்குவன். அஸ்திரங்கள் மாறி மாறி மாறிபோல் வீசினர். சிவாஸ்திரம் விடுகிற போது இவன் விஷ்ணாஸ்திரத்தை விட்டான். பிரம்மாஸ்திரம் இலக்குவன் விட்டான். அதிகாயன் தலை அங்கே அருந்து விழுந்தது. கும்பன் நிகும்பன் இருவரும் கும்பகர்ணனுடைய புதல்வர்கள். அவர்களெல்லாம் அந்த கும்பனை நிகும்பனை அனுமன் கையினாலே அறைந்து கொன்றான். திருசிறனை அனுமன் தரையிலேட்டே தேய்த்து அழித்தான்.
அதிகாயன், திரிசரன், தேவாந்தகன், நராந்தகன், போர் மத்தன், பயமத்தன், கும்பன், நிகும்பன் ஆகியோர் இறந்த செய்தியை தூதுகளெல்லாம் ராவணனுக்கு சென்று உரைத்தார்கள். ராவணனின் முதல் மனைவி மண்டோதரி, மகன்கள் அக்ககுமாரன், மேகநாதன். அதில் அக்ககுமாரனை அனுமன் தேய்த்து அழித்து விட்டான். ராவணனுடைய இரண்டாவது மனைவி தானியமாலி. அந்த தானியமாலியுடைய மகன் அதிகாயன். அந்த அதிகாயன் <clears throat> தாய் தானியமாலி ராவணனுடைய அடியிலே விழுந்து அங்கே அழ ஆரம்பித்தாள். காட்டாயோ என்னுடைய கண்மணியை காட்டாயோ, அக்கன் உலந்தான், அதிகாயன் தான்பட்டான், மிக்க தரத்து உள்ளார்கள், எல்லோரும் வீடினார்கள். உம்பி உணர்வுடையான் சொன்ன உரைகளாய் நம்பி குலக்கிழவன் கூறும் நலமேராய் கும்பகர்ணனையும் கொல்வித்து என் கோமகனை அம்புக்கு இரையாக்கி ஆண்டாய் அரசையே. கன்று படவதைத்த தாய்போல் கால்வாளை இந்த உறுப்பு செய்யும் மேனகையும் தேர்ந்தெடுத்து குன்றுபுரையும் நெடும் கோயில் கொண்டு அணைத்தார். அப்போது அதிகாயன் இறந்த செய்தியை வந்து சொல்லுகிற போது அதிகாயனுடைய தாயாக வழங்கக்கூடிய தானியமாலியானவள் ராவணத்தை பார்த்து, என்னுடைய மகனை காட்ட மாட்டாயா, என்னுடைய கண்மணியை காட்ட மாட்டாயா, உன்னுடைய முதல் மனைவியுடைய மகனாக வழங்கக்கூடிய அக்ககுமாரன் இறந்தான், அடுத்து என்னுடைய மகனாக வழங்கக்கூடிய அதிகாயனும் இறந்து விட்டான், எல்லோர் வீரர்களெல்லாம் இருந்தார்கள். உம்பி உணர்வுடையான், உணர்வுடையவனாக விளங்கக்கூடிய உம்பி வீடனன் அங்கே எதிர்ப்புறத்திலே போய் சேர்ந்து விட்டான். அடுத்து நம்பி குலக்கிழவன் கூறும் நலமோகராய் உன்னுடைய எத்தனையோ பேர் நல்ல சொன்னார்கள், அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்து கும்பகர்ணனையும் நீ கொல்வித்து விட்டாய், என் கோமகனை அம்புக்கு இரையாக்கி ஆண்டாய் அரசையா என்று சொல்லி ஒரு கன்றை இழந்த தாய்ப்பசு கதறுவதைப் போல அங்கே தானியமாலி கதறினாள். அதை உறுப்பு செய்யும் மேனகையும் ஊர்வசியும் மேனகையும் அவள் கையினாலே பிடித்தழைத்து கொண்டு போய் அங்கே அரண்மனையிலே சேர்த்தார்கள். அதிகாயின் மரவை கேட்டு இலங்கையில் உள்ள அரக்கர் குலத்தார் அனைவரும் அழுதார்கள் என்கின்ற அளவிலோடு இன்றைய தினத்திலே கதையை முடித்து விட்ட இடத்திலே இருந்து நாளைய தினத்திலே கதையை துவக்குகிறோம் என்று சொல்லி உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்வது முனுகப்பட்டு ராமச்சந்திரன். முனுகப்பட்டு ராமச்சந்திரன் ஆகியான் உங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன என்று சொன்னால், RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அடியானை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த ராமாயண கதையை கேட்டுக்கொண்டு வருகிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.